Hi viewers, welcome to Bel Cooking. உங்கள் வீட்டில் நெக்ஸ்ட் டைம் சிக்கன் வாங்கினீங்கன்னா நான் சொல்கிற ஈஸியான சிக்கன் ரெசிபி செய்து பாருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா செய்கிற உங்களுக்கே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்து அதில் பாதி லெமனை பிழிஞ்சி 10 ரூபா பாக்கெட் தயிரில் பாதி தயிரை விட்டு, இதுல வேற எங்க வீட்டு வாண்டு சிக்கனை பார்த்தே தான் உண்டு, அந்த இடத்த விட்டு நவள மாட்டேன்னு உட்காந்துட்டான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இனி மசாலா சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு எடுத்துடுங்க. 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி. இதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். கரம் மசாலா, இறைச்சி மசாலா, சோம்பு மசாலான்னு தனித்தனியா போடுறதுக்கு பதிலா நம்ம வீட்டுல இருக்கிற சிக்கன் மசாலாவே போட்டா போதுங்க. அது கூட உப்பு. எப்பவும் ஒரே மாதிரி டேஸ்ட்ல சிக்கன் சாப்பிட்டா எடுபடுமா? கொஞ்சம் டிஃப்ரெண்டா டேஸ்டா சாப்பிடுறதுக்காண்டி கஸ்தூரி மேத்தி சேர்த்திருக்கிறேன். எப்பவும் போல ஃபிஷ்ஷை கடைசியில மேக்னேட் பண்றதுக்கு தேங்காய் சேர்ப்போம். நான் சிக்கனுக்கு தேங்காய் சேர்த்திருக்கிறேன். நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் கட் பண்றது வரைக்கும் சிக்கனை ஊற விட்டுற வேண்டியதுதான். இந்த வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நமக்கெல்லாம் இப்படி வீடியோ எடுக்க தெரியாதுங்க, எடிட் பண்ணவும் தெரியாது. இது எல்லாம் என் மகனோட ஐடியாவில நடந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோட எடிட்டிங்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பல்லாரிய ஸ்லைஸா கட் பண்ணியாச்சு, ஒரு தக்காளியை பொடிசா வெட்டியாச்சு. நெக்ஸ்ட் சட்டி சூடான உடனே தேங்காய் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான உடனே சோம்பு பட்டை போட்டு பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற பல்லாரியை சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கி விடணும். அது கூட ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்குறதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா குழைவா வதங்கி வர்றது வரைக்கும் வதக்கி விடணும். அதுக்கப்புறமா மசாலா எல்லாம் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் நல்லா ஊறிட்டு அந்த சிக்கனையும் போட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். அதுக்கப்புறமா சிக்கன் வேகிறதுக்கு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு சிக்கனை ஒரு 10 நிமிஷம் மீடியமான தீயில வேக விடணும். இப்போ சாதத்துல ஊற்றி சாப்பிட்ற கிரேவி பக்குவத்துக்கு வந்த பிறகு கடைசியில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரும் மல்லித்தழையும் தூவி நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே டிஷ்ஷோட ஃப்ளேவர் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த சட்டி சூட்லேயே அந்த கறி நல்லா வத்தி நல்லா கலர்ஃபுல்லாக வந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கினீங்கன்னா இதே போல் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. வரட்டா.